அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகான மாடி தோட்டம். ஒவ்வொரு செடியும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டு தான் அந்த மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. நாங்கள் போனோம் பாருங்கள், பார்த்த உடனே அவ்வளோ கண்ணுக்கு பார்க்கும்போது அவ்வளோ குளிர்ச்சியாக பச்சை பசேர்னு ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் ஒவ்வொரு செடியும். அதுலேயும் இங்கே பாருங்கள், ஒரு தாமரை பூ பூத்துருந்துச்சு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதாவது நம்ம குளத்துல இப்படி தான் பார்ப்போம் அந்த தாமரை பூலாம். அதுவும் ஒரு இது மாடியில் வச்சு இப்படியும் ஒரு வளர்க்கலான்ட்டு இவங்கள பார்த்து தான் நம்மளும் கற்றுக்கணும் போல் இருக்குது. இதை போல் நிறைய பேர் வளர்க்குறாங்க தான். ஆனால் வந்து நான் வீடியோவில் தான் பார்த்தேன். ஆனால் நேரில் வந்து இப்போ மாடித்தோட்டம் வச்சுருக்கிறத பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆசை. நானும் அவங்கள பார்த்துட்டு ஒரு 2-3 செடி வாங்கி வச்சுருக்கேன். இனிமேல் தான் நானும் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ரோஸ் கன்று, மல்லிகை கன்று இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நானும் வச்சுருக்கேன். அவங்களும் எனக்கு ஒரு 2-3 செடிலாம் கொடுத்தாங்க, வீட்டில் வச்சுக்கோ, வச்சு வளங்க அப்படின்ட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அது ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது பாருங்கள், அது சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் அது கொடுத்துருக்காங்க, நீங்களும் வச்சு வளர்த்து இதை போல் ஒரு பயனடைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மையில செம்மையாக இருந்துச்சு. அவங்களும் யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்காங்க, கீதா பெட்டன்ஸ் கார்டன்னு வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்களேன். அந்த பூவெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது இந்த அழகாக இருக்குது பாருங்கள். அந்த செடி பேர்லாம் எனக்கு தெரியலப்பா, ஆனால் அவ்வளோ அழகாக அவங்க சொல்கிறாங்க. அந்த தாமரை பூலாம் பாருங்களேன், செம்மையாக இருந்தது. அப்படியே குட்டி குட்டியாக இயற்கையாக பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும், பச்சை பசேருன்ட்டு. அது கண்ணுக்கு கிடைக்கிற ஒரு வரம் தானே. இயற்கைக்கு முன்னாடி நம்மலாம் என்ன, எல்லோரும் இந்த போல் ஒரு செடி மரம் இப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வளங்க. அது வந்து நம்ம நாட்டுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. நமக்கு மரம் நிழல் கொடுக்கும். இந்த போல் செடியெலாம் நமக்கு வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கும். நம்ம இயற்கைக்கு ஒரு உயிர் கொடுத்தா மாதிரி இருக்கும். நம்ம வீட்லேயே இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அந்த இன்னொரு பூ அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பூவை பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு பூ பாருங்கள், செம்ம அழகு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த பூ தான் செம்ம அழகாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye.